ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். அடுத்தது வந்து அவர் சொன்ன விஷயங்கள் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. ஏன் அப்படின்னா, யாரும் வந்து இந்த மாதிரி ஒரு ஏற்றுக்கிறதுக்காக தயாராக இருக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து சில பேர்லாம் வந்து அவங்கவுங்க சுயநலத்துக்கு தான் வந்து நம்மளை இது பண்ணுவாங்க. கல்யாணம் பண்ணுறது அப்படி இருக்கிறப்போ இந்த அளவுக்கு அவங்க வந்து பேசி பண்ணதே வந்து ரொம்பவே ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன பண்ண முடியுதோ அதை வந்து நம்ம செஞ்சு நம்ம இது பண்ணோம்னாலே போதும் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்காக ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து இல்லைன்னு சொல்லிட முடியாது. வாழ்க்கையில் எது இருக்கோ அதை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு நம்ம வாழ்க்கையை வந்து கடந்து போனோம்னாலே நம்ம வாழ்க்கைங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. சரி, அதனால் முடிஞ்சது வந்து நம்மளால் இது சரி அது சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்காக வந்து இது பண்ண முடியாது. பார்த்துக்கலாம், நம்ம எந்த முடிவும் வந்து நமக்கானது இல்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து தோணுச்சு. அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு சரி பார்ப்போம், எதா இருந்தாலும் நம்ம வந்து பார்த்து இது பக்குவமாக வந்து முடிப்போம், நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. நான் அதனால் வந்து எதுவும் நான் சொல்லலை அவங்கக்கிட்ட, இது நல்லது அது நல்லதுங்கிறத காட்டியும் நம்மளால் எது எது செய்ய முடியுது செய்ய முடியலை அப்படிங்கிறது தான் வந்து நான் எடுத்துகிட்டு போகிற ஒரு விஷயமா இருந்துச்சு. அதனால் பார்த்துக்கலாம், எந்த இதுவுமே இதுக்கு அதுக்கும் நம்ம வந்து முடிச்சு போட தேவையில்ல, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணோன்னே, சரி பார்ப்போம்ப்பா, எதாக இருந்தாலும் நம்ம வந்து முடிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அம்மா சொன்னாங்க. நீங்கள் ரொம்ப நல்ல இதாக இருக்கிறீங்கப்பா, எங்களுக்கு இது மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கு நாங்கள் தான் கொடுத்து வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நமக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து கிடைக்கிறதுக்கு பண்ணுறதுக்கு நம்ம வந்து எந்த ஒரு மனநிலையிலையும் வந்து ஒரு சூழ்நிலையை வந்து நம்ம கடந்து தான் ஆகணுங்கிற மாதிரி ஒரு இது இருக்கிறப்போ நம்மளால் அந்த நேரத்துலலாம் வந்து எந்த இதுக்குமே வந்து முக்கியத்துவம் கொடுக்க முடியாத மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தோடனே, ஆமாம் ஆமாம் அதுவும் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான், எந்த ஒரு விஷயத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்காத மாதிரி தான் வந்து இந்த ஒரு நிலமைங்கிறது நம்ம வாழ்க்கையில் இருக்குது. அதனால் அந்த நிலமைய வந்து நம்ம மாற்றிக்கிறதுக்கு பார்க்கணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் வந்து எந்த இதுவுமே வந்து இதுக்கு அதுக்குன்ட்டு நம்ம மாற்றி மாற்றி யோசிக்க முடியாது. மாற்றி யோசித்தோன்னா நம்மளுக்கு அது சரியில்லை இது சரியில்லைங்கிற மாதிரி தான் வாழ்க்கை இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நமக்கு எது சரியாக இருக்கோ அதை வந்து நம்ம பிளான் பண்ணி நம்ம கொண்டுட்டு போகிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி இது பண்ணேன். அதுவும் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான்ப்பா, நான் இல்லைங்கலை. எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் பிளான் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா அதுக்கான தகுந்த ஒரு டைம்ங்கிறது நமக்கு வரும். அது எனக்கு புரியுது. இருந்தாலும் அந்த பிளான் பண்ணுற விஷயங்கிறது நம்ம கரெக்டாக நடந்தால் மட்டும்தானே அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதுவும் உண்மை தான், பிளான் பண்ணுற விஷயம்லாம் வந்து கரெக்டாக நடக்கணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து ஒரு விஷயமா தான் இருக்குது. என்ன பண்ணுறது, நம்மளுக்கு இந்த இந்த நேரத்தில் வந்து இது இது கிடைக்கணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும் அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் வந்து இந்த இது அதுன்னு சொல்லிட்டு நம்மளால் பக்குவப்படாத ஒரு விஷயத்த வந்து நம்மளுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது தான் நான் வந்து ஒரு வாழ்க்கையில் பட்ட ஒரு விஷயங்கிறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் வந்து அது இதுக்குன்னா இதுங்கிறது வந்து நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறது தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் வந்து சரியாயிடும். எந்த விஷயமா இருந்தாலும் சரியாகுதா அப்படிங்கிறத தான் நம்ம வாழ்க்கையில் பார்க்கணும். அதை தவிர இது அதையும் போட்டு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு எதுவும் தேவையில்லாத விஷயங்களை வந்து நீங்கள் சொல்கிறதுனால என்ன ஆகிட போகுது? ஒன்றுமே ஆகாது. அதனால் இந்த நேரத்துக்கு வந்து இதுக்கான டைமுங்கிறது நமக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் போதும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதுவும் உண்மை தான். என்ன ஒரு இதாக இருந்தாலும் நம்மளுக்கு அந்த நேரத்தில் வந்து வேணும் அப்படிங்கிறத நான் வந்து நீங்கள் ஒரு நினைக்கிறீங்க, அதுதான் சரியாக இருக்கும். அந்த சரியாக இருக்கிற விஷயத்த நீங்கள் வந்து யோசிச்சுக்கிட்டு இது பண்ணிங்கனாலே போதும் அப்படின்னோடனே, சரி சரிப்பா நீங்கள் ஏதோ சொல்கிறீங்க, இருந்தாலும் கல்யாண செலவுலாம் வந்து நீங்கள் தான் பார்த்துக்கணும். எங்களாலலாம் அந்தளவுக்கு பண்ண முடியாது. நாங்கள் நகை மட்டும் ஒரு ஏழு பவுன் நகை போடுவோம், அவ்வளோதான் எங்களால் முடிஞ்சது. ஏன்னா ஏற்கனவே ஒரு அஞ்சு பவுன் சேர்த்து வச்சுருக்கோம், இன்னும் ஒரு ரெண்டு பவுன் வந்து போடுவோம், அவ்வளோதான் எங்களால் பண்ண முடியாது. எங்கள் வசதிக்கு அதுதான் வந்து செய்ய முடியக்கூடிய விஷயமா இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த பையன் அம்மா கிட்ட எல்லாம் சொன்னோன்னே, நாங்கள் வந்து நகையெல்லாம் எதிர்பார்க்கல. சில பேர் சொல்லுவாங்க, ஆனால் அதுக்கப்புறம் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் நாங்கள்லாம் அதெல்லாம் எதிர்பார்க்கல. இப்போதைக்கு எங்களுக்கு வந்து எந்த இதுவுமே ஒரு எதிர்பார்ப்புங்கிறது கிடையாது. எதாக இருந்தாலும் ஒரு சந்தோஷமாக வாழ்க்கையை எடுத்துகிட்டு போகணுங்கிறது தான் நான் நினைக்கிறக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதுவும் உண்மை தான். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நமக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு விஷயத்த வந்து வாழ்க்கையில் எந்த இதையுமே வந்து நம்மளுக்கு ஃபுல்ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் நம்மளுக்கு நல்லது அப்படிங்கிறத தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதுவும் உண்மை தான், பார்த்துக்கலாம். எதாக இருந்தாலும் நம்ம பார்த்து நம்ம ஏற்பாடு பண்ணுற விஷயத்த பொறுத்து தான் இருக்குது நம்ம வாழ்க்கையில் என்னென்னத்தை நம்ம கொண்டுட்டு போகிறோம், பண்ணுறோம், செய்கிறோங்கிறது அப்படின்னோடனே.